புதுச்சேரியில் சொத்துக்காக அக்காவின் கணவரை நண்பர்களுடன் சேர்ந்து கொலை செய்த தம்பி உள்பட 10 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி எல்லைப்பிள்ளைச்சாவடி சித்தானந்தா நகரை சேர்ந்தவர் துரை, வயது 48. இந்து முன்னணி நகர செயற்குழு உறுப்பினர். இவர் திலாசிப்பேட்டை பகுதியிலுள்ள கனகன் ஏரி அருகே மணல் ஜல்லி விற்பனை செய்யும் நிலையம் நடத்தி வந்தார். இவருக்கு ரேகா என்ற மனைவி, இரு மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் துரை கடந்த 22ஆம் தேதி தனது விற்பனை நிலையத்தில் இருந்தபோது அங்கு வந்த கும்பல் ஒன்று அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியது. இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கொலை செய்யப்பட்ட துரையின் மனைவி ரேகாவின் தந்தை திருவேங்கடத்தின் இரண்டாவது மனைவியின் மகன் சூர்யா சொத்து பிரச்சனையில் தனது நண்பர்களுடன் இணைந்து துரையை வெட்டி கொலை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து புதுச்சேரி அருகே உள்ள தமிழக பகுதியான பட்டானூர் பகுதியில் பதுங்கியிருந்த எல்லைப்பிள்ளை சாவடியை சேர்ந்த சூர்யா வயது 23, நாகராஜ் வயது 25, குயவர்பாளையம் கௌதம் வயது 20, மணிமாறன் வயது 22, TR நகர் ஸ்ரீநாத் வயது 24, லாஸ்பேட்டை அருள் பிரகாஷ் வயது 25, கோவிந்தசாலை கிருஷ்ணகுமார் வயது 21, கொம்பாக்கம் டேனியல் வயது 22, திண்டிவனம் நரேஷ்குமார் வயது 23 மற்றும் 17 வயது சிறுவன் உள்பட 10 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ரேகாவின் தந்தை திருவேங்கடத்திற்கு 2 மனைவிகள் என்பதால் 100 அடி சாலையில் உள்ள அவருக்கு சொந்தமான இடத்தின் முன்பகுதியை முதல் மனைவியின் மகளான ரேகாவிற்கும் பின்பகுதி சூர்யாவின் தாய் சித்ராவிற்கும் எழுதி கொடுத்துள்ளார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்பகுதி தங்களுக்கு வேண்டுமென கேட்டு சூர்யா குடும்பத்தினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். அதில் ரேகா குடும்பத்திற்கு சாதகமாக தீர்ப்பு வந்ததால் ரேகா குடும்பத்தினர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்திலுள்ள வீட்டை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் இரு குடும்பத்தினர் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே துரை கொலை செய்யப்பட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து கொலைக்கு பயன்படுத்திய 4 கத்திகள், 3 பைக்குகள், 2 செல்போன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட சூர்யா உள்ளிட்ட 10 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 9 பேரை காலாப்பட்டு மத்திய சிறையிலும் 17 வயது சிறுவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர்.